இது படி, இது படிச்சாதான் நல்ல வேலைக்கு போக முடியும், இது படிச்சாதான் நல்ல வேலைக்கு போக முடியும்னு சொல்லுவாங்க. ஆனா எங்க அத்தா வந்து நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிச்ச படிக்கும் போதுல இருந்தே அப்பதுல இருந்தே நீ வந்து ஆலிமா தான் படிக்கணும், நீ வந்து ஆலிமா தான் படிக்கணும் அப்படின்னே சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. அந்த வயசுல எல்லாம் எனக்கு ஆலிமானா என்னன்னு கூட தெரியாது. அப்பவே இருந்தே நீ வந்து ஆலிமா தான் படிக்கணும், ஆலிமா தான் படிக்கணும்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. ஆஹ் ஆனா எனக்கு வந்து என்ன ஆசைன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து இந்த உலக கல்வியை நிறைய படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் ஆசை. ஆஹ் டுவெல்த் முடிச்சதுக்கு அப்புறமா நான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்போ வந்து எங்க அக்கா நீ ஆலிம் படிக்கியா அப்படின்னு கேட்டாங்க. இல்ல நான் காலேஜ் தான் படிக்க போறேன் அப்படின்னு சொல்லி காலேஜ் படிச்சேன். அதுவும் என்ன ரீசன் அப்படின்னா பொதுவாகவே தெரியும், பெண் பிள்ளைங்கனாலே டுவெல்த் முடிச்சதுக்கு அப்புறமா கல்யாணம் அப்படிங்கிற ஒரு பேச்சை எடுப்பாங்க. நான் அதுல இருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காகவே காலேஜ் படிக்கணும் அப்படின்னு சொல்லி படிக்க போனேன். காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமா அஹ் அப்பவுமே எங்க அத்தா வந்து எப்படின்னா, நான் வந்து எங்க வீட்டுல நான் தான் ரொம்ப செல்லம், அதுவும் பெண் பிள்ளைங்கள்னாலே அத்தாக்கு ரொம்ப செல்லம். அப்படி இருந்துமே எங்க அத்தாக்கு சின்ன வயசுல இருந்தே நான் ஆலிம் படிக்கணும்னு தான் ஆசை. ஆனா நான் காலேஜ் படிக்க போறேன்னு சொன்னதுக்கும் அதுக்கும் அலோவ் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. காலேஜ் முடிச்சேன். காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் அதே மாதிரி எங்க வீட்டுல அதே கல்யாண பேச்சை எடுத்தாங்க. எனக்கு என்னன்னா நிறைய கத்துக்கணும், நிறைய தெரியணும், நிறைய படிக்கணும் அப்படிங்கறதான் என்னோட ஆசை. அப்போ சரி என்ன பண்ணலாம், இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் பிஜி பண்ணலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சப்பதான் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சரி நான் படிக்கணும், எங்க அக்கா ஆசைப்பட்டு என்ன படிக்க வச்சாங்க. சரி ஓகே அப்பா, எனக்கு எங்க அக்காவோட ஆசையை நான் நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் வந்து காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமும் ஆலிமா படிச்சேன். ஃபர்ஸ்ட் வந்து அதுவும் எங்க அக்காக்கு எப்படின்னா, நான் காயல்பட்டினத்துல ஆயிஷா சித்திகால படிக்கணும், நான் அங்க படிச்சு அங்கதான் பட்டம் வாங்கணும் அப்படின்னு தான் ஆசை. சோ அதனால இத்தனை வருஷமா நான் வீட்டை விட்டு தனியா எங்கேயும் போனதில்லை. ஆனா நான் எங்க அக்காக்காக நான் ஹாஸ்டல்ல போய் ஆலிமா படிச்சேன். ஃபர்ஸ்ட் இயர் அங்க படிக்கவுமே அங்க ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சு எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே அங்க கொரோனா வந்துருச்சு, லாக்டவுன் போட்டாங்க. சோ அதனால இங்க வந்துட்டேன். இங்க வந்ததுக்கு அப்புறமும் மறுபடியும் ஒரு தடுமாற்றம் என்னன்னா, சரி ஏதோ ஒண்ணு ஏன் இப்படி வருது, அப்ப சரி நமக்கு ஆலிமா வந்து நான் வந்து படிக்க வேணாம் போல, எனக்கு பிடிக்கல போல, சரி அதனாலதான் ஒரு வேளை அல்ல எனக்கு நாடலையோ, சரி அப்ப நம்ம காலேஜே படிப்போம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்க வந்தேன். அப்பதான் மறுபடியும் தோணுச்சு, இல்ல நம்ம அக்காக்காக வச்சு நம்ம வந்து ஆலிமா படிக்கணும். எனக்கு வந்து ஆலிமா படிக்கிறதுல ஃபர்ஸ்ட் இன்ட்ரெஸ்டே இல்லை, எனக்கு வந்து இந்த உலக கல்வியை நிறைய படிக்கணும் அப்படிங்கறதான் ஒரு ஆசை. ஆனா அதுக்கப்புறம் நான் ஆலிமா வந்து எங்க அக்காக்காக இல்ல நம்ம எப்படியாச்சும் முடிக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் ஆஹ் நான் வந்து சரி நம்ம வந்து டிஸ் அங்க முடிச்சதை அங்க டிஸ்கண்டினியூ பண்ணதை நம்ம திரும்ப எடுத்து படிப்போம் அப்படின்னு சொல்லிதான் ஆஹ் எங்க அக்காவுக்கு வந்து இங்க நம்ம நிர்வாகத்துடைய ஆலிம்சா வந்து தெரியுங்கிறதுனால நான் வந்து இங்க வந்து ஜாயின் பண்ணேன். இங்க ஜாயின் பண்ணப்போ அங்க படிச்சதுக்கும் இங்க படிச்சதுக்கும் எனக்கு கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அங்க வேற மாதிரி, இங்க வேற மாதிரி. ஃபர்ஸ்ட் வந்த புதுசுல ரொம்ப திணறினேன், இல்ல வேண்டாம் நமக்கு ஆலிமாவே வேணாம், நம்ம அப்படியே பாதியிலே போயிடலாம் அப்படின்னு நினைச்சு மறுபடியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்க வந்தேன். அதுக்கப்புறம் தான் ஏதோ ஒண்ணு எங்க அத்தாவோட துவாவா இல்ல என்னன்னு தெரியல, அல்லாஹ் வந்து எனக்கு மறுபடியும் இல்ல நான் வந்து படிக்கணும் அப்படின்னு மறுபடியும் எனக்கு மனசுல தோணுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா அங்க இருந்து படிக்கிறதுக்கும் இங்க படிக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் உஸ்தாதும் சரி இல்ல ஆலிம்சாவும் சரி எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, நிறைய சொல்லி கொடுத்தாங்க, நிறைய கேம் நிறைய இங்க வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அங்க கத்துக்கிட்டது, அங்க அந்த ஒரு வருஷத்துல கத்துக்கிட்டதை விட இங்க வந்து நான் அதிகமா நிறைய கத்துக்கிட்டேன், நிறைய சப்ஜெக்ட்ஸும் படிச்சேன்.
உஸ்தாத்மார்கள் எல்லாருமே சரி, ஆலிம்சாவும் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க அங்க இருந்து இங்க வர்றதுக்கு. ஆஹ் அப்புறம் ஆலிமா படிச்சுட்டு ரெண்டாவது வருஷம் படிச்சுட்டு இருக்கும் போதே எங்க ஊர்ல அங்க எனக்கு வந்து சுத்தமல்லி, அங்க என்னோட எங்களோட பள்ளிவாசல்ல எனக்கு ஒர்க் பண்றதுக்கு உஸ்தாதா மக்தபுக்கு எடுக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க. நான் ரெண்டாவது வருஷம் ஆலிமா ரெண்டாவது வருஷம் படிச்சுட்டு இருக்கும் போதே போனேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, அந்த உலக கல்விக்கும் மார்க்க கல்விக்கும் எனக்கு அந்த டிஃப்ரெண்ட் புரிஞ்சிச்சு. ஏன்னா உலக கல்வி நம்ம படிச்சிருக்கோம், காலேஜ் முடிச்சிருக்கேன், ஆனா அதனால என்ன யூஸ், எனக்கு எனக்கும் ஒரு யூஸ் இல்லை, என் குடும்பத்துக்கும் ஒரு யூஸ் இல்லை. ஆனா நான் வந்து இந்த ஆ- ஆலிமா படி முடிக்க கூட இல்லை. அப்படி இருந்துமே நான் வந்து ஒரு பத்து பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது அந்த ஒரு ஃபீல் வந்து எனக்கு ரொம்ப எனக்கே ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அதனாலதான் நான் வந்து எப்படியாச்சும் எப்படியாச்சும் முடிச்சு ஆகணும் அப்படின்னு நினைச்சதான் நான் வந்து ஆஹ் சரி நம்ம படிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் இருக்கிற ரெண்டு வருஷத்தையும் முடிச்சேன். ஆஹ் ஆனா நான் இங்க முடிக்கிறதுக்கு உஸ்தாத்மார்கள் எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருந்தாங்க. நிறைய விஷயங்கள் எப்படின்னா, ஆஹ் இப்போ ஒரு ஆலிமானா எனக்கு ஆலிமாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கறது தான் ஆலிம்சா நினைச்சாங்க. அதனால எல் எல்லாமே எது தெரியாதோ எல்லா விஷயங்களுமே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. நிறைய விஷயங்கள் நாங்க வந்து இங்க கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆலிமா முடிச்சதுக்கு அப்புறமா சரி ஓகே என்ன பண்ணலாம் நெக்ஸ்ட் அப்படிங்கிறப்போ ஆஹ் அதுக்கப்புறம் என்ன தோணுச்சுன்னா, next ஆலிமா முடிச்சு லாஸ்ட் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும் போதே நான் பிஎட் போட்டேன். பிஎட் பிஎட் இங்க ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கும் போது தான் போட்டேன். அதுக்கு கூட ஆலிம்சா வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, எக்ஸாமுக்கு லீவ் தருவாங்க, நான் எக்ஸாம் எழுதினேன். ஸோ அந்த மாதிரி தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும் போதே நான் வந்து பிஎட் படிச்சுட்டு இருந்தேன். ஆலிமா முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பிஎட் ஃபீல் மறுபடியும் டீச்சருக்கு போனேன். பிஎட் முடிச்சுட்டு ஒரு ஸ்கூல்ல ஜாப் கிடைச்சிச்சு. அங்க போய் ஜாயின் பண்ணப்போ இங்க நான் வந்து மார்க்க கல்வியும் நான் கிளாஸ் எடுத்திருக்கேன், அந்த உலக கல்வியும் நான் கிளாஸ் எடுத்திருக்கேன். அப்படிங்கிறப்போ எனக்கு வந்து உலக கல்வியில கிளாஸ் எடுக்கும் போது எனக்கு எந்த வித ஒரு ஹாப்பினஸ் எதுவுமே இல்ல. ஏதோ பேருக்கு கடமைக்கு போறேன், எடுக்கிறேன், சொல்லி கொடுக்குறேன், அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. ஆனா நம்ம இந்த ஒரு மக்தபுக்கு ஒரு குர்ஆன் ஓதுறதுக்கு சொல்லி கொடுக்கும் போது கூட எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஓகே, நம்மளால ஒரு பத்து பேர் படிக்கிறாங்க, நம்ம ஒரு பத்து பேரை ஓத வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு இந்த மார்க்க கல்வியில மட்டும்தான் கிடைச்சிச்சு. அதிகமா முடிச்சுட்டேன். ஆஹ் முடிச்சதுக்கு அப்புறமா பிஎடும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எனக்கு அப்படி இருந்தும் மறுபடியும் இன்னும் ஆஹ் அதுக்கப்புறமா எங்க வீட்டுல வந்து இன்னும் நீ எவ்வளவுதான் படிப்ப, எப்பதான் கல்யாணம் ஆகி போற. எனக்கு என்னன்னா ஒரு பெண்கள் பெண்கள் அப்படின்னாலே அவங்களுக்கு மெயினான வாழ்க்கையே கல்யாணம் மட்டும் கிடையாது. அவங்களுக்கு அதையும் தாண்டி நிறைய அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு வீட்டுல இருக்கிறவங்க தான் கொடுக்கணும். அதை வந்து என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு தந்திருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். ஆஹ் இன்னும் அதுக்கப்புறம் பிஎட் முடிச்சேன். பிஎட் முடிச்சதுக்கு அப்புறமும் இப்பவும் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். ஆஹ் இப்போ நான் எம்ஏ பண்ணிட்டு இருக்கேன். எம்ஏ பண்ணிட்டு இன்னும் ஆஹ் இப்பவுமே நான் என்னன்னா, நான் மக்தபில் எடுத்துட்டு இருந்தேன் ரெண்டு வருஷம், மூணு மூன்றரை வருஷம் எடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்து சுத்தமல்லியில தாவா சென்டர்ல உஸ்தாதாவா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சிக்ஸ் மந்தா உஸ்தாதாவா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். தாவா சென்டர் அப்படின்னாலே கன்வெர்ட் ஆகி வந்திருப்பாங்க நிறைய பேர், அப்படி இருக்கும். சோ அப்போ நம்ம வந்து முஸ்லிம், அப்போ எனக்கெல்லாம் தோணுச்சு, அப்ப நம்ம ஆலிமா படிக்கிறதே நம்ம ஒரு ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம தான் வந்து படிச்சோம். ஆனா இப்ப அங்க அங்கெல்லாம் கன்வெர்ட் ஆகி அல்லாஹ்க்காக நீ எவ்வளவோ செஞ்சிருக்காங்க, நம்ம அல்லாஹ்க்காக நீ என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்ட்டு எனக்கு அதுக்கப்புறம் தான் நிறைய நிறைய யோசனை வந்துச்சு. அப்பதான் நினைச்சேன், நம்ம அந்த உலக கல்வியை எந்த அளவுக்கு படிக்கிறோமோ, எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, அதே மாதிரி மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கறது எனக்கு அப்பதான் புரிஞ்சிச்சு. ஆஹ் நான் நான் அந்த அந்த உலகத்துல நான் என்ன படிச்சு என்ன வேலை பார்த்தாலுமே எப்பனாலும் நான் என்னோட அந்த மார்க்க கல்வியை நான் விடக்கூடாது, அதை கண்டிப்பா நாலு பேர்த்துக்கு எத்தி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு அதுக்கப்புறம் ஆலிமா முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்துச்சு. எப்பவுமே நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். ஆஹ் ஆனாலும் எனக்கு அது நான் படிச்சிருந்தேன், இப்போ வந்து எம்ஏ பிஎட் பண்றேன். ஆனாலும் நான் அது ரிலேட்டடா எனக்கு நான் எதுவுமே நான் பண்ணவும் இல்லை. ஆஹ் அது மூலமா எனக்கு எதுவுமே கிடைக்கல, ஒரு ஒரு சந்தோஷமோ ஒரு ஃபுல்ஃபில் எதுவுமே ஆகல. ஆனா நான் ஆலிமா வந்து ஒரு வேண்டாம் விருப்பம் தான் எடுத்தேன். ஆனா அல்லாஹ் எனக்கு அதை நாடி இருக்கான். நான் இப்பவுமே உஸ்தாதாவா நான் ஆலிமாக்கு தான், ஆலிமா படிச்சதுனால தான் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் அதனால அப்ப மெயினா பெற்றோர்கள்ட்ட என்ன சொல்றோம்னு நினைக்கிறேன்னா, நீங்க வந்து உங்க பிள்ளைங்களை அது படிக்கணும் இது படிக்கணும், நீ அது ஆகு இது ஆகுன்னு சொல்றதை விட நம்மளுடைய இந்த இம்மைக்கும் மறுமைக்கும் எது யூஸ்ஃபுல்லா இருக்கும். உண்மையா நான் உலக கல்வி காலேஜ்ல படிச்சு வச்சு நான் என்னோட லைஃப்ல எதுவுமே அப்ளை பண்ணல. ஒரு விஷயத்த நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இது செய்யலாமா இது செய்யக்கூடாதா, ஹிஜாப் எப்படி போடுறோம், அது எதுவுமே நான் உலகத்துல உலக கல்வியில கத்துக்கவே இல்லை. ஆனா மார்க்க கல்வி நம்மளுடைய நம்ம பெரு வெறும் வெறும் பேருக்கு பின்னாடி அந்த ஆலிமாங்கிறதுக்காக மட்டும் இருக்காது. ஆனா காலேஜ் டிகிரி அப்படிதான், ஒரு பேருக்கு பின்னாடி நம்ம போடுறோமா, பிஏ போடுறோம், எம்ஏ போடுறோம், பிஏ போடுறோம், அதுக்காக மட்டும்தான் இருக்கும். ஆனா அந்த மார்க்க கல்வி எப்படி இருக்கு அப்படின்னா தன்னோட பேருக்கு பின்னாடி மட்டும் இருக்காது, நம்ம அதை நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம அதை நடைமுறைப்படுத்துவோம். நம்ம நடைமுறைப்படுத்தும் போது நம்மளுடைய குடும்பத்தினர்களும் என்ன செய்வாங்க அப்படின்னா, இப்ப எங்க அம்மா ஏதாவது ஒரு விஷயம் சொல்றாங்க, இப்போ ஏதாவது ஒரு வரதட்சணை கல்யாணத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அந்த டைம்ல அது போலாமா இல்லையாங்கிறது நம்மளுக்கு எப்படி தெரியும்? நம்ம நம்மளுக்கு அதை பத்தின மார்க்க அறிவு இருந்தா அது போனா என்ன ஆகும், எதனால அதெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்றான், எதனால ரசூல் அதை வந்து தடை செஞ்சிருக்காங்க, எதனால அது ஹராமா தான் இது பண்ணக்கூடாதுன்னு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு எப்படி தெரியும்? மார்க்க அறிவு மூலமா தான் தெரியும். அதனால நான் வந்து பெற்றோர்கள்ட்ட என்ன சொல்றேன் அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைங்களுக்கு இந்த உலக கல்விக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து நீ இது படிச்சு இதாகு இது படிச்சு இதாகுன்னு சொல்லாம தன்னுடைய மார்க்க அறிவுனா என்னது அப்படிங்கிறத பெற்றோர்கள் கத்துக் கொடுக்கணும். அதுக்கு பெற்றோர்களுக்கு அந்த மார்க்க அறிவு இருக்கணும். சோ இன்ஷா அல்லாஹ் பெற்றோர்கள் மட்டும் இல்லாம பெற்றோர்களும் உங்களுடைய குழந்தைகளும் மார்க்க அறிவை படிச்சது மட்டும் இல்லாம அதை நீங்க ஒரு நீ நீங்களே ஒரு உங்களுக்கே குர்ஆன் ஓத தெரியும்னு வச்சுக்கோங்க. ஒரு குர்ஆன் ஓத பிள்ளைக்கு தெரியா ஒரு தெரியாது ஒரு பிள்ளைக்கு குர்ஆன் ஓத தெரியாதுன்னா ஒரே ஒரு பிள்ளையை மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்க அவங்களுக்கு ஒரு அலிஃபால ஆரம்பிச்சு ஒரு குர்ஆன் எடுத்து வைக்கிற வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே அந்த ஒரு சந்தோஷம் நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க. நான் அதை உண்மையாவே ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆஹ் அதனால நீங்க பெற்றோர்களும் படிக்கணும் அப்படிங்கறதான் என்னோட வேண்டுகோள். ஏன்னா பெற்றோர் இப்ப நம்ம எங்க அத்தா அம்மா படிச்சது இல்லதான், ஆனா என்ன எப்படி படிக்க வச்சாங்க, என்ன எப்படி ஆலிமா வரைக்கும் கொண்டு வந்தாங்க, இவ்வளவு தூரத்துக்கு என்ன எப்படி படிக்க வச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதை பத்தின அறிவு எங்க அத்தாக்கு மெயினா மெயினா எங்க அத்தாக்கு அதை பத்தின அறிவு இருந்துச்சு, மார்க்க அறிவு இருந்துச்சு. எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது எல்லாமே. எங்க வீட்டுல தொழல அப்படின்னாலே அடி விழும். எப்போ பத்து வயசு இருந்தாலும் சரி, இப்போ இந்த வயசுலயுமே நான் சொல்றேன், எங்க வீட்டுல தொழல அப்படின்னாலுமே அடி விழும். அந்த அளவுக்கு எங்க அத்தா வந்து மார்க்க அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துதான் எங்களை வந்து வளர்த்துருக்காங்க. சோ இன்ஷா அல்லாஹ் பெற்றோர்கள் அதிக அதிகமா மார்க்க அறிவை கத்துக்கிட்டா மட்டும்தான் அவங்களோட பிள்ளைக்கு அது வந்து போய் சேரும் அப்படிங்கிறத அந்த இடத்துல பதிவு செய்யறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் நம்ம நிர்- நம்ம நிர்வாகத்துக்கு அதிக அதிகமா மாணவர்கள் மாணவிகள் வரணும் அப்படிங்கிறதையும் நான் துவா செஞ்சுக்கிறேன். ஆஹ் மா- ஆலிம்சாக்காகவும் உஸ்தாத்மார்களுக்காகவும் என்னுடைய தாய் தந்தைக்காகவும் நான் துவா செஞ்சவதாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.